வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் தங்களது கரங்களிலே இல்லங்களிலே அன்றைய தினத்துக்கு உண்டான இந்த பாசுர பதிவினை ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பரிபூர்ண ஆசியையும் பெற்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் வரவிடப்பட்டு வருகின்றோம். தனுர் மாதம் மார்கழி மாதம் 23ஆம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 24. அன்றியுலகம் அளந்தாயடி போற்றி சென்றங்குள் தென் நிலங்கை செற்றாய் தீரல் போற்றி பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று கோணீல எரிந்தாய் கழல் போற்றி குன்று கூடையா விடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் என்று யாம் வந்தோம் இறங்கெலோரியம் பாவாய். இந்த பாசுரத்தில் இவ்வாறு கண்ணனுடைய வீர பண்பினையும் வெற்றி திறனையும் விளக்கப்பாடிய ஆயர்கள் பெண்கள் இப்பொழுது தாங்கள் வந்து இருக்கக்கூடிய காரியத்தினையும் நினைத்து கொள்கின்றார்கள். பாவை நோன்புக்கு வேண்டிய பறையை பெற்றுக்கொள்வதற்காக எப்போதும் உனக்கு தொண்டு செய்வதையே உவப்பாக மேற்கொள்ளும் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். எங்கள் பால் இரக்கம் காட்டுவாயாக என்று பாவை பெண்கள் சொல்கின்றார்கள். சுபம் அஸ்து.